உண்மையில ஒரு அருமையான தருணம் இந்த நிமிஷம். மாமியார் என்ன மாமியார்ன்றே சொல்லல, அம்மான்னு சொல்லியிருந்தேன். அம்மாவில் பாசமுள்ள ஒரு மருமகள், மருமகள்ல பாசமுள்ள ஒரு அம்மா, அம்மாண்டே நான் சொல்லிடுறேன். இப்படி பார்க்கவே ஆசையா இருக்கு. ஏற்கனவே சொந்தமா இவர்கள் இப்ப சொந்தம்னு சொல்லி மருமகள் என்ற இதை விட்டு சொந்தத்துக்குள்ள இருந்த மருமகளா இவ்வளோ பாசமா இருக்காங்க. அதான் நான் ஒரு ஆச்சரியப்பட்டு கேட்டிருந்தேன். உண்மையில
பழகிட்டாங்க.
அவ்வளோத்துக்கு இதாக பண்ணிருக்காங்க. ஓகே, என்னன்னு சொன்னா சில பேர் இப்ப அத்தையோட மகள் அப்படி என்ற ஒரு மருமகள் என்ற முறை இருக்குல்ல, இது அப்படி இல்லை. ஆனா அவ்வளோ பாசமா இருக்கிறாங்க அக்கா. உண்மையில அம்மாவும் கொடுத்து வச்சிருக்கணும் இப்படி ஒரு மருமகள் கிடைச்சது, அக்காவும் கொடுத்து வச்சிருக்கணும் இப்படி ஒரு மாமனாரும் மாமாவும் மாமியும் கிடைச்சாங்க. ஏன்னா அருமையான தருணம். நாங்களும் மீண்டும் அம்மாவுக்கு 60வது பிறந்த தின வாழ்த்துக்களை கூறி நாங்களும் விடைபெற போறோம் அம்மா. வணக்கம் அம்மா. வணக்கம். உங்களோட பேர் பார்க்கலாம்னு சொன்னா இதாண்டுட்டு என்ன பேர் சொன்னீங்க? ஜீவராணி.
ஜீவராணி.
ஜீவராணி அம்மா. என்ன 60வது பிறந்த தினம் என்ன மகிழ்ச்சியா கொண்டாடி இருக்கிறீங்க. நேற்றைய தினம் கொண்டாடி இருந்த நீங்கள் என்ன? இந்த 60வது பிறந்த தினத்துக்கு நேற்றைய தினம் நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்ததா? கிஃப்ட் நிறைய பேர் தந்தாங்களா? வந்ததா? ரைட். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நேற்றைய தினம் கொடுக்கணும்னு சொல்லி நினைச்சு எங்களை அனுப்பினவ. ஆனால் இன்றைய தினம் அங்கே போங்க ஒரு நிகழ்வு ஒன்று ஒழுங்கமைச்சிருக்கிறேன், அந்த நிகழ்வை நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி தான் தந்தது.
மகன் மருமகன்.
மகன் மருமகளும் தான் தந்திருப்பீங்கன்னு சொல்லி யோசிக்கிறீங்களா?
மருமகளும்
எத்தனை மகன் உங்களுக்கு? மகனா?
ஒரு ஆள்.
ஒரு மகனா? மகள் இல்லையா உங்களுக்கு? இருக்கணுமா? ஏன் மகனை தான் சொன்னீங்க? அக்காக்கள் கவலைப்பட போயினீங்க. மற்றெல்லாம் அம்மாவோடய இருக்கணும், இங்கே ஸ்ரீலங்காவில் இருக்கணும். அண்ணா மட்டும் வெளிநாடு
இருக்கிற பிள்ளைகள் வருவினம்
அந்த அண்ணா எங்களுக்கு கூட வந்திருப்பாருன்னு சொல்லி சொல்ல வாரீங்களா? வெளிநாட்டில் இருக்கிற அண்ணா அவர் தான் தந்திருப்பாருன்னு சொல்லி. மருமகளும் வெளிநாட்டில் தான் இருக்கிறாவா?
அவ இல்லை.
இங்கே இருக்கிறாவா? சரி, அதை பார்ப்போம். என்ன கடைசியாக சொல்லுவோம் யாருன்னு சொல்லி. ஆனால் அவ தெரியல, அக்காக்கள் கவலைப்பட போயின அவை தான் தந்து சேர்ந்து வாங்க. இந்த இனிமையான தருணம் இனிப்போட ஆரம்பமாகணும்னு சொல்லி தந்திருக்கீங்க நிறைய சாக்லேட். இதை பார்த்தோன்னே உங்களுக்கு சந்தோஷமும் இல்லை, உங்களோட பேர பிள்ளைகளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பிள்ளைகள் கூட சந்தோஷம்.
என்ன சாப்பிட ரைட், ஓகே. இப்போ சொல்லுங்க, யார் தந்திருக்கணும்னு சொல்லி? மகன் தானே சொல்லி சொல்றீங்க. வேறு யாரும் இல்லையாம்மா? பாருங்க.
சர்ப்ரைஸும் பண்ணியிருப்போம் மருமகள்.
மருமகள்.
மருமகள் தான் சர்ப்ரைஸும் பண்ணியிருப்பான்னு சொல்றேன்.
மருமக்கள்
ஹஸ்பண்ட் அவையும்
என்ன செய்வாங்க?
ஓ, அவையும் மட்டும் சொல்லி யோசிக்கிறீங்க. செய்யலாம் அந்த ஒரு எதிர்பார்ப்பு.
இங்கேன்னு சொல்லிடலாம், இங்கேருந்து வரலாம்.
வரலாம் என்ன? அதால நீங்க இப்ப யாருன்னு சொல்றீங்க?
மருமக்களும் செய்திருக்கலாம்.
செய்திருக்கலாம்.
மருமகன் தான் செய்யணும் இல்லை, மருமக்களும் செய்யலாம். பாசமுள்ள செய்யலாம்.
அப்பா மருமகன் மாற விட்டு கொடுக்குறாருல, உண்மைதான் வேணா அவர்களும் செய்திருக்கலாம்.
ஓ
அம்மா சொன்ன மாதிரி மருமகன் என்னன்னு சொல்லி பார்ப்போம். நாங்களும் பார்க்கல என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு பார்ப்போம். என்னவா இருக்கும்
தெரியல,
தெரியலையா?
இல்லை.
சும்மா கெஸிங்ல சொல்லுங்க என்னவா இருக்கும்னு சொல்லி. உறுதி சாரியா இருக்குமா?
சாரி.
பார்ப்போம். பிடிச்சிருக்கு. இப்படி அம்மாவுக்கு சாரி வாங்கி தரக்கூடிய ஆள் யாரா இருப்பார் சொல்லுங்க பாப்போம்.
மகன் மகள் பிள்ளைகளும் செய்யலாம்.
மகன் தானே செய்யலாம். ஆனா அவர்கள் இலங்கையில உங்களோட கூடவே இருக்கிறதால செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை.
எனக்கு கிட்ட இருக்கிறேன்.
மகன் தான் செய்திருப்பாருன்னு சொல்லி சொல்றீங்களா?
மருமகள் சேர்ந்து ஊடாக மகன் ஊடாக மருமகள் செய்யலாம்.
மகன் மருமகளுக்கு கூடாக செய்திருப்பாருன்னு சொல்லி சொல்றீங்க. செய்திருப்பார். இது அம்மா உறுதியாவே சொல்றாங்க. இந்த கிஃப்டே கொடுப்போம். பட் என்னென்னு சொல்லி பண்ணுங்க, என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ம்
நானும் கார்.
கவனம் உங்க. இது அம்மாவுக்கு வந்த இன்னொரு சர்ப்ரைஸ் கிஃப்ட். அதில் அம்மாவோட பேர், அம்மாவும் அப்பா மேலே நிற்கிற மாதிரியான ஃபோட்டோ. இதை வச்சு நீங்கள் முக்கால்வாசி கண்டுபிடிச்சிருப்பீங்க யார் தந்திருப்பாங்கன்னு சொல்லி. ஏன்னா உங்க ரெண்டு பேரையும் அடையாளப்படுத்தி தான் தந்திருக்கீங்க. இப்போ சொல்லுங்க யாரா இருக்குன்னு சொல்லி. மகனன் தானு சொன்னா திருப்பவும் சொல்லலாம் மகன் சொல்லி, அது பிரச்சனை இல்லை, மகன் சந்தோஷப்படுவேன், அம்மா இவ்வளவு உறுதியா சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி.
இதே மாதிரி ஒரு செப்பரேஷன் நேற்றைக்கு வந்தது.
தந்ததா இதே மாதிரியான கிஃப்டா? அது யார் தந்தது?
அதே ஊடாக இவியல் செப்பரேஷன் பண்ணிக்கலான்னு நான் நினைக்கிறேன்.
நேற்றைய தினம் யார் தந்தது?
இங்கே இருக்கிற மகள் ஒரு ஆள் தந்தது.
இங்க இருக்கிற மகள் தந்தவாவா? அதால யாருன்னு சொல்லி யோசிக்கிறீங்க இப்ப?
இது மகள் தான் வந்திருக்கலாம்.
இந்த செப்பரேஷனையும் அந்த மகள்லாம்
இன்னொரு மகள் தான் வந்திருக்கலாம்.
அந்த மகள் தான்
செய்திருப்பான்னு நான்.
இன்னொரு மகள் தான் இருக்கிறார்.
செய்திருக்கிறான்னு சொல்லி. அப்ப இந்த கிஃப்ட் வந்த உடனே அம்மாவோட மனசுல சின்ன ஒரு மாற்றம் என்ன இருக்கலாம். ஏனெண்டா நேற்றைய தினமும் இப்படி ஒரு மகள் தந்திருப்பா மருமகன் மாறன்னு சொல்லி சொன்னா, அம்மா மருமகள்னு சொல்லி சொன்னா, அம்மாவுக்கு ஒருக்கா வாய்ப்பு ஒன்று கொடுப்போம். என்ன உங்களோட மருமகளை நிக்கிறா இங்க கூப்பிடுங்க பாப்போம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
அப்படி இல்லைங்களேன் அம்மா, நாங்க வந்த உடனேயே சொல்லிக்கொண்டே இருக்கிறா, யார் தந்திருப்பாங்க யார் தந்திருப்பாங்கன்னு சொன்ன மருமகள் தான், மகனும் மருமகளும் இணைஞ்சுதான் தந்திருப்பினும் தந்திருப்பினும்னு சொல்லி சொன்னேன். அப்பா சொன்னார் மருமகன்மார்களும் தந்திருக்கலாம் மருமகளும் தந்திருக்கலாம், அவர் குறைய விடையிலையா, ரெண்டு பேருமே சம அளவிலேயே வச்சிருக்கிறேன். அதான் நான் இப்ப உங்களை கூப்பிட்டது. இந்த இப்படி அம்மா ஆச்சரியம் கூப்பிட்டு வந்தா உங்களையே சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அப்படி என்ன ஒரு ரிலேஷன்ஷிப் இப்படி மருமகன் மாமியார் மருமகளை பாக்குறது பெரிய ஒரு அதிசயமா இருக்கு உண்மையில.
பிள்ளைகள் பக்கத்தில் இருக்க, பிள்ளைகள் வெளிப்படையாக இருக்கிறவங்க கிட்டே இருக்கணும்.
ம் செய்திருக்கோம் என்ன?
அதுகள் மூலம் அறிஞ்சிருவேன்.
பேரப்பிள்ளைகள் மூலமே அறிஞ்சிருவேன். அம்மா அப்படி செய்கிறாள்னு அறிஞ்சிருவேன். அப்போ அறியாது.
அறிகிற வாய்ப்பு இல்லை, அறியவே இல்லை. அதனால அவர்கள் இல்லை என்று. அப்ப தூரத்தில் இருக்கிற மகன் மருமகளை கூட செய்திருக்கிறாங்க. அம்மா ஆசைப்படுறதால மேலதிகமாக கிஃப்டை உங்களுக்கு கூடாகவே கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறோம். பட் கிஃப்ட் தந்தால் கவலைப்படுற இடத்துக்கு அவரை கடைசியாக தான் கூப்பிடுவோமா? அப்படின்னு செய்யல. என்ன அக்கா கொடுத்துருங்க. வாங்க அம்மா அப்பா இந்த அப்படியே ரைட், அப்படியே இல்லைன்னா இப்போ நாங்கள் இந்த கிஃப்ட் தந்த யாருன்னு சொல்லி சொல்ல போகிறோம். அப்படியே நீங்கள் முன்னுக்கு பார்க்காமலம்மா பக்கத்தில் பாருங்க, மருமகள் தான் தந்திருந்தாங்க. சரியா? உங்களோட மகன் சார்பாக இங்க இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி மருமகள் தான் இந்த இன்றைய தினம் இந்த கிஃப்ட் இவ்வளவு முழு கிஃப்டையும் உங்களுக்கு தந்திருந்தாங்க. இந்த 60வது பிறந்த தினம் எப்பவுமே உங்களுடைய மனதில் நிலையா இருக்கணும்ன்றதுக்காக இப்படி ஆச்சரிய பரிசுகள் நிறைய தந்திருந்தாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் மருமகளுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? மருமகள் என்ற ரீதியில அம்மாவுக்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? ஃபர்ஸ்ட் அம்மா சொல்லுங்க.
எனக்கு என்ன ஒரு அம்மா கிடைச்ச போல.
இன்னொரு அம்மா கிடைச்ச உண்மையில ஒரு அருமையான தருணம் இந்த நிமிஷம். மாமியார் என்ன மாமியார்ன்றே சொல்லிடலாம், அம்மான்னு சொல்லியிருந்தாங்க. அம்மாவில பாசமுள்ள ஒரு மருமகள், மருமகள்ல பாசமுள்ள ஒரு அம்மா, அம்மாண்டே நான் சொல்லிடுறேன். இப்படி பார்க்கவே ஆசையா இருக்குது. ஏற்கனவே சொந்தமா இவர்கள் இப்ப சொந்தம்னு சொல்லி மருமகள் என்ற இதை விட்டு சொந்தத்துக்குள்ள இருந்த மருமகளா இவ்வளவு பாசமா இருக்காங்க. அதான் நான் ஒரு ஆச்சரியப்பட்டு கேட்டிருந்தேன். உண்மையில
வாழ்க்கை பழகிட்டாங்க
அவ்வளவுக்கு இதா பண்ணிங்க. ஓகே, என்னன்னு சொன்னா சில பேர் இப்ப அத்தையோட மகள் அப்படி என்ற ஒரு மருமகள் என்ற முறை இருக்குல்ல, இது அப்படி என்ன ஆனா அவ்வளவு பாசமா இருக்கிறாங்க அக்கா. உண்மையில அம்மாவும் கொடுத்து வச்சிருக்கணும் இப்படி ஒரு மருமகள் கிடைச்சாரு, அக்காவும் கொடுத்து வச்சிருக்கணும் இப்படி ஒரு மாமனாரும் மாமாவும் மாமியும் கிடைச்சாங்க. ஏன்னா அருமையான தருணம். நாங்களும் மீண்டும் அம்மாவுக்கு 60வது பிறந்த தின வாழ்த்துக்கள் கூறி நாங்களும் விடைபெற போறோம் அம்மா.